vethathiri maharishi சொல்லக்கூடிய வார்த்தை எப்பொழுதுமே, நம்ம இப்படிதாங்கிறத ஒரு செட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறதுல இருந்து ரியாலிட்டிஸ் நிறைய நேரங்களில் மாறதான் செய்யும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த ரியாலிட்டிக்கும் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் நம்ம வந்து பிரிட்ஜ் பண்ணி கொண்டு வர்றது தான் வாழ்க்கை இருக்குது. அப்படி இல்லைன்னா தான் இந்த நம்ம சொல்லக்கூடிய வெறுப்படையிறது, அப்போ நமக்கு வந்து அந்த கோவம் கூட வந்து sometimes வரும்.
ம். ம்.
நம்ம நினச்சது கிடைக்கலையே, நம்ம நினச்ச மாதிரி இது இல்லையே. ஒரு பொருளை வாங்குகிறோம், பொருளை வாங்கும்போது இது இப்படி இருந்திருக்கும்னு நினச்சிட்டு வாங்கியிருப்போம்.
ம்.
ஆனால் அது இல்லைன்னொன்னே இமீடியட்டாக நமக்கு இந்த மைண்டு
வணக்கங்க ஐயா.
பழைய.
வாழ்க வளமுடன். உங்களோட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அது எல்லாமே வாழ்க்கையில அப்ளை பண்ணும்போது நிறைய விஷயங்கள், நிறைய புரிதல், ஆன்மீகத்தை பற்றியும், வாழ்க்கையில எப்படி இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ளேயும். ஸோ நிறைய விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து லைஃப்பில் அப்ளை பண்ணும்போது நிறைய யூசஸ் கிடைச்சிருக்கு. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்களா எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்னென்னா சில விஷயங்களை வந்துட்டு நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியல, ஏற்றுக்க முடியல. ஸோ அப்படி இந்த மாதிரின்னு கேட்டிங்களன்னா, இப்போ ஒரு ஒரு பீப்புளை பார்க்குறோம். அவங்கக்கிட்ட வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ எதிர்பார்க்கும் போது என்னன்னா, அவங்க அந்த மாதிரி இல்லை அப்படின்ற சமயத்தில் நமக்கு அவங்க மேலே ஒரு கோபம், வெறுப்பு, என்னடா இவங்க இப்படி இருப்பாங்கன்னு நினச்சோம், அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு வெறுப்போ ஒரு கோபத்துக்கு ஆளாகிடுறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ணி அதுக்குள்ளேருந்து வெளியே வரலாங்க ஐயா?
உண்மையிலேயே நம்ம வந்து நிறைய நேரங்களை பார்க்கும்பொழுது நம்ம ஒரு இமேஜினேஷன் செய்து வச்சுக்கிறோம், இவங்க இப்படி தான் அப்படிங்கிறது ஒரு பில்டப் செய்துடுறோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம எல்லாம் நல்ல ட்ரீமர்ஸ்.
ம்.
நம்ம வந்து எடுத்துக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் சின்ன விஷயமா தான் இருக்கும்.
ம்.
அந்த சின்ன விஷயத்த கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டிங்கிறது மனுஷனுக்கு தேவையான ஒன்று தான்.
ஓகேங்க.
ஸோ அதே டைமில் அந்த க்ரியேட்டிவிட்டிங்கும்போது கொஞ்சம் அசம்ஷன்ஸுங்கிறது ஒன்று அதுக்குள்ளார வருது.
ம்.
அது வரும்போது பார்த்தோன்னா நம்ம இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படிங்கிறது நாமளே வச்சுக்கிறோம்.
ஓகே.
வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பில்ட் பண்ணுறது தான். அங்கே தான் சொல்லுவாங்க மகான்கள் எப்போதுமே நமக்கு சொல்கிறக்கூடியது வந்து பார்த்தோன்னா, நம்ம என்ன பில்ட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த இதுதான் தாட்ஸ் வந்து நமக்கு வெளியில் வரும்.
ம். ம். ஓகே.
நம்ம உள்ளுக்குள்ளார என்ன போட்டு வச்சுருக்கோமோ அது இப்போ நம்ம ஏதாவது ஒரு வாசனையான ஒரு பொருள் போட்டு வச்சுருக்கோம், திறந்தா என்ன வரும்? அதில் என்ன வாசனை?
நல்ல ஒரு நறுமணம்.
இப்போ ரோஸ் இதை போட்டு வச்சுருந்தா ரோஸ் வாசனை வரலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஒரு சின்னமனை போட்டு வச்சுருக்கோங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி திறந்தா அந்த வாசனை தான் வரும்.
நிச்சயமா.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னு சொன்னேன்னா மாறி இருக்கலாம். எக்ஸ்பெக்டேஷனுக்கும் ரியாலிட்டிஸ்க்கும் மாறும் அப்படிங்கிறார் மகரிஷி.
ஓகே.
வந்து vethathiri maharishi சொல்லக்கூடிய வார்த்தை எப்பொழுதுமே, நம்ம இப்படிதாங்கிறத ஒரு செட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறதுலேருந்து ரியாலிட்டிஸ் நிறைய நேரங்களில் மாறதான் செய்யும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த ரியாலிட்டிக்கும் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் நம்ம வந்து பிரிட்ஜ் பண்ணி கொண்டு வர்றது தான் வாழ்க்கை இருக்குது. அப்படி இல்லைன்னா தான் இந்த நம்ம சொல்லக்கூடிய வெறுப்படையிறது, அப்போ நமக்கு வந்து அந்த கோவம் கூட வந்து sometimes வரும்.
ம். ம்.
நம்ம நினச்சது கிடைக்கலையே, நம்ம நினச்ச மாதிரி இது இல்லையே. ஒரு பொருளை வாங்குகிறோம், பொருளை வாங்கும்போது இது இப்படி இருந்திருக்கும்னு நினச்சிட்டு வாங்கியிருப்போம்.
ம்.
ஆனால் அது இல்லைன்னொன்னே இமீடியட்டாக நமக்கு அந்த மைண்டு வரக்கூடியது.
ஓகே. ஓகே.
அப்போ என்ன இதில் ஒர்க் அவுட் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, நம்ம செய்யக்கூடியது அந்த பில்ட் பண்ணுற டைம், அதான் அந்த ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க.
ம்.
வீடு நல்லா பெரிய பங்களா கட்டணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே. ம்.
அந்த பெரிய பங்களா கட்டணும்னு ஆசைப்பட்டேன்னா ஃபைன், எல்லா இதுவும் அழகழகாக அங்கெல்லாம் வச்சுருந்துருப்போம். ஆனால் பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா எல்லாமே அந்த அழகு நிற்கும்.
ம். நிச்சயமா.
ஸோ இப்போ நம்ம பொதுவாக நீங்கள் எடுத்துக்கிட்டதுன்னு பார்த்தோன்னா, கணவன் மனைவிக்குள்ளார நம்ம குடும்பத்துக்குள்ளார வந்தோன்னு பார்த்தோன்னா, கல்யாணம் செய்துக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது தான். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறது ஒரு பெரிய பில்டப் செய்து வச்சிருக்கோம்.
ஆமாங்க. அது எல்லாருக்கும் பெண்களுக்கான உள்ளது.
இருக்குது, உங்களுக்கும் இருக்கிறது தான், பெண்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கிறது.
ஆண்களுக்கும் இருக்கு. நிச்சயமா.
அது மேபி பெண்கள் வந்து கொஞ்சம் அதை வெளியில் காமிச்சிக்காம இருந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு அந்த தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஆண்கள் வெளியில் சொல்லி அதை வந்து எக்ஸ்பிரஸ் செய்ததுனால அந்த ஷாக் வேணாலும் கொஞ்சம் இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
அதுக்காக தான் vethathiri maharishi அற்புதமான ஒரு சிஸ்டத்தை வச்சுருக்காங்க.
ம். ஓகே.
பெண்களுக்குன்ட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, பெண்கள் தியாகிகள் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அதனால் பெண்களை உயர்த்தி சொல்றதுக்குங்கிறதுல எந்த விதத்தில் தியாகிகள் என்று அவர் சொல்றாரு அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன எக்ஸாக்டாக அந்த விஷயம்தான்.
ஓ! ம்.
இந்த மாதிரிலாம் நான் ஒன்று பில்டப் செய்து வச்சுருந்தேன், அது எனக்கு கிடைக்கல.
ம். ம்.
ஸோ பெண்கள் வந்து தன்னுடைய அம்மா அப்பா வீட்டில் வந்து பிறந்திருக்காங்க. அங்கே தான் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 வயசு அம்மா அப்பாவோட தான் வாழ்ந்திருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க வாழ்ந்திருக்கிற ஸ்டைல் எல்லாமே பார்த்தோன்னா அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனோடனே இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ இன்னொரு வீட்டுக்கு நம்ம ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸ்க்கு போனாலே எவ்வளோ ஒரு வேரியேஷன் கொஞ்ச நாள் வந்து செட் ஆகிறதுக்கே ஆகும்.
ம். ஆமா. நிச்சயமா.
அந்த அந்த இது புது இடத்துல போய் ஒரு உக்காந்து பேசினாலே செட் ஆகாது. அங்கே தான் vethathiri maharishi சொல்கிறாரு, இவ்வளோ வருஷம் 20 வருஷமாக அவங்க ஜீன்குள்ளார எல்லாமே பழகி போயிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து டக்குன்ட்டு வந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது இவங்க இப்படிலாம் இதே மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
அங்கே பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக ரிவர்ஸில் இருக்கும்.
ஓகே.
அவங்க செய்கிற சாப்பாடு மெத்தடே ரிவர்ஸில் இருக்கும். அப்போ எல்லாமே ஒரு ஷாக்கிங்காக இருக்கும்.
ம். ம்.
அதே சில இடத்துல எக்ஸ்பிரஸ் செய்தலாம். இப்போல்லாம் முதல்லலாம் நம்மளுடைய ட்ரெடிஷனை பார்த்தா எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுலாம் கம்மி, எக்ஸ்பிரஸே செய்யக்கூடாதுன்னு வேற ஒரு ப்ரொசீஜர் வேறு வச்சுருந்தாங்க.
ஓகே.
அப்போ எக்ஸ்பிரஸ் செய்யாத போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா உடம்புக்குள்ளார அது வந்து ஸ்டோர் ஆகுது.
ஓ!
வெளியில் காமிச்சிக்க முடியாத காரணத்தினால உள்ளுக்குள்ளார அந்த ஏக்கம், நீங்கள் சொன்ன அந்த விஷயம் உள்ளுக்குள்ளார போய் உட்காந்துருது.
ம். ம். ம்.
நான் இப்படி இருக்கும்னு நான் நினச்சி பார்த்தேனே, அப்ப என்ன ஆகுதுன்னா, அது உள்ள போய் அது உட்கார உட்கார ஒரு நாளைக்கு அதிகமாகும் பொழுது தடுக்க முடியாம, பொறுக்க முடியாம வெளியில வெடிச்சிட்டு வரும்.
ஓகே. ம். ம். ஓ! அது கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து வைக்கும்னு சொல்றீங்க.
வந்துரும். அப்படியே அது வெடிக்கலன்னு சொன்னா என்ன ஆகுதுன்னா, உடம்புக்குள்ளாக பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறது.
ம். ம். ஓகே.
இங்க தான் நிறைய இப்ப லேடீஸ் பர்ட்டிகுலரா வந்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா வந்து, இப்ப அவங்கள பத்தி நம்ம பேசுறோம்.
ம். ம்.
ஸோ நீங்க கேட்டது அதுதான். இப்போ அவங்களுக்குள்ளாரன்னு பார்த்தோம்னா, நிறைய இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு நம்ம மெடிக்கல் சயின்ஸ் சொல்லக்கூடியதுன்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு நிறைய வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் ப்ராப்ளம்ஸ், ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் நிறைய வரக்கூடியது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்.
ம். ஆமாங்க ஐயா. இப்போ நிச்சயமா. ஆமாங்க.
என்ன காரணம்னு சொன்னோம்னா, எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, என்னுடைய ஆசைகள் நான் நினச்சது இதெல்லாம் வந்து கிடைக்கல, அப்படி இல்லைன்னு சொன்னோன்னே அது வெளியில் காமிச்சிக்க முடிஞ்சதுன்னா பிரச்சனை இல்லை.
ம். ம்.
உள்ளுக்குள்ளார அவங்க வச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னா, அது நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய பகுதியில தான் போய் வந்து அது அஃபெக்ட் செய்யும்.
ஓ! ஓகேங்க.
இதனால தான் இன்றைக்கி பார்த்தோன்னா மென்சுரல் சைக்கிளில் ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ எல்லா இதுலேயும் வந்து ப்ராப்ளம்ஸ் வரக்கூடியது இதனாலேயே அதிகமாகுது. சிஸ்ட், இந்த ஒரு ஒரு எண்ணங்களும் உள்ளே போய் ஸ்டோர் ஆகுது.
ம், ம்.
ஸ்டோர் ஆகிற காரணத்தினாலே இது என்ன பண்ணுன்னா, அதுதான் அது ஃபாரின் பாடிங்கிறத சொல்லுவாங்க.
ம்.
சிஸ்ட்டுங்கிறதே சாக்லேட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
ம்.
இது சேம் ஃபைப்ராய்ட்ஸ், இதெல்லாம் உருவாகக்கூடிய நம்மளுடைய எண்ண அலைகள் தான் வந்து உள்ளே போய் உட்கார்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி வருது.
ம். ம். ஓகே.
இப்போ இது நடந்துகிட்டு இருக்க விஷயம்.
ஓகே.
அப்போ
இப்ப இதுலருந்து எப்படிங்க ஐயா நம்ம வெளிய வர முடியும்?
அதுக்கு தான் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறாருன்னா ஃபவுண்டேஷன்.
ம்.
அப்போ போட்டது யாரு?
ஓகே.
நம்ம தான் உள்ளே போட்டோங்கிற.
ஓகே.
அப்போ நம்ம உள்ளே போடும்போதே இந்த மாதிரி தாட்ஸ் நமக்கு இருக்கக்கூடாது.
ம், ம்.
அப்போ என்ன செய்யலாம்னா, ரியாலிட்டிஸையும் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கணுங்கிறார். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்களுக்கு இருக்கலாம்.
ஓகே.
எக்ஸ்பெக்டேஷன் லீட்ஸ் டு டிசப்பாயின்மெண்ட்டுங்கிறார்.
ஓ!
எதிர்பார்த்தல் ஏமாற்றம்.
புரியுது. ஏமாற்றம். உண்மதாங்க ஐயா.
நிறைய டைம்ல அதுதான் ஆயிட்டு இருக்கு. ஸோ எதிர்பார்க்காம இருக்க முடியுமானா இல்லை.
இல்ல.
ஒரு பேசிக்காக எனக்கு வந்து அது கூட வந்து உரிமை இல்லையா அப்படின்னு கேட்போம்.
ம்.
இந்த இது கூட நான் எதிர்பார்க்கறது உரிமை இல்லையா அப்படிங்கிறது.
ம். ம்.
உரிமை உண்டு கண்டிப்பாக, எதிர்பார்த்துக்கோங்க. ஆனால் எதிர்பார்த்தது கிடைக்கலன்னு சொன்னோன்னா அந்த டைமுக்கு அதை பொறுமையாக நம்ம ஏற்றுக்கிறதுக்குன்னு வச்சுக்கணும்.
ஓகே.
அங்கே தான் நம்ம வந்து இதுவாயிரும். அந்த ஜட்ஜ்மெண்டல் இதுக்கு வருமா இல்லையா? டக்குன்னு வந்து இதை நம்ம வந்து பார்க்கும்போது ஜட்ஜ் பண்ணிடுறோம். மேபி ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் அந்த இது மாறிடும்.
ம், ம், ம்.
நம்ம ஜட்ஜ் பண்ண விஷயம் நீங்கள் பார்த்த உடனே இந்த மாதிரி எனக்கு இல்லைன்னு சொன்னோன்னே மாறிடுதுன்னு சொல்கிறீங்க.
உண்ம.
ஸோ அது வந்து மேபி ஒரு 2 நாள் நான் ஸ்டடி பண்ணுறதுக்கு கூட டைம் ஆகியிருக்கலாம். இப்போ இவங்க இந்த மாதிரி நடந்துட்டுருக்கலாம்.
ம்.
மேபி நாளைக்கு நான் பார்க்கும்போது அவங்க வேறு மாதிரி நடக்கலாம்.
ம்,
அப்ப வேரியேஷன்ஸ் இருக்கலாம். அப்ப என்ன செய்யலாம்னா, கொஞ்ச நாள் விட்டு பார்க்கணும்.
ஓகே.
ஒண்ணு நாம வந்து உள்ள எடுத்துக்கும் போதே நல்லா எடுத்துக்கிறதுக்கு பழகணும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா வந்து நான் வந்து டைம் குடுத்து, மேபி நாளைக்கு இப்படி ஆகுதா?
ம்.
கன்டினியூஸா டெய்லி இதே மாரி ஆகுதா? அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நமக்கு வந்து அது கிடைக்கும்.
ம்.
இல்லன்னா நமக்குள்ளாரையே ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சுருவோம்.
ஓகே.
இப்ப இது எப்படி செய்யலாம்?
ம், ம்.
எப்படி முடியுங்கிறது பார்த்தோம்னா, மனச கொஞ்சம் அமைதியா வைக்கிறதுக்கு பழகணும்.
ஓ! ஓகே.
அங்க தான் நம்ம வந்து செய்ய மாட்டேங்கிறோம். நாம அத பேலன்ஸ்டா இருக்கிறதில்ல.
ஓகே.
அந்த பேலன்ஸ்டா இல்லாம டக்கு டக்குன்னு ரியாக்ட் செய்றோம்.
ம், ம், ம்.
மனசு என்ன செய்யுதுன்னா, பார்த்த உடனே ரியாக்ட் பண்றது.
ம், ம், ம்.
அந்த பார்த்த உடனே ரியாக்ட் செய்யறத குறைக்கணும்.
ம். ஓ.
அப்ப மனச அது எப்போதுமே நம்ம அமைதியான ஒரு நிலையில வைக்க பழகிட்டோம்னு சொன்னோம்னா, அந்த இது கிடைக்கும்.
ம், ம்.
அந்த பொறுமைன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இல்லையா? அதெல்லாம் பெண்களுக்கு ரொம்பவே அதிகம்னு சொல்லுவாங்க.
புரியுதுங்க.
ஆண்களுக்கு என்னன்னா வந்து அவங்களுக்கு அந்த நெறைய இடத்துல டீவியேஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால, அவங்க டக்குன்ட்டு இது பண்ணிப்பாங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ அதனால அது தெரியல. இவங்க உள்ளேயே வச்சுட்டு இருக்கிறதுனால, அதனால தான் பொறுமையாக அத ஹேண்டில் பண்ணோம்னா, நம்மளும் பாதிக்காம இருக்கலாம்.
ஓகே.
மத்தது மாறுறதுக்கு வாய்ப்பையும் குடுக்கணும்.
ம், ம், ம். ஓகே.
இதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.